அன்பான நண்பர்களே, நம் வாழ்க்கையில் எல்லோருக்கும் தேவைப்படும் ஒரு முக்கியமான விஷயம் பணம். ஆனால் பணம் சம்பாதிப்பது மட்டும் போதாது, அதை நுட்பமாக சேமிக்க தெரிந்திருக்க வேண்டும். நம்மில் பலர் சம்பாதிப்பதில் திறமையாக இருக்கிறோம், ஆனால் சேமிப்பதில் சிரமம் அனுபவிக்கிறோம். ஏன் என்று தெரியுமா? பிறகு சேமிக்கலாம், சிறிது தொகைக்கு என்ன பயன் என்று இவ்வாறு நினைப்பதுதான். ஆனால் வாழ்க்கையில் எதிர்பாராத சிக்கல்கள் வந்தால்தான் சேமிப்புக்கான மதிப்பு புரியும். அப்போதுதான் தெரியும். இன்றைய காலத்தில் வேலை இழப்பு, உடல்நலக் குறைவு, திடீர் செலவுகள் எது வந்தாலும் நம்மை கஷ்டப்படுத்தும். அந்த நேரத்தில் நமக்கு சேமிப்பு என்று ஒரு தொகை இருந்தால் நாம் நிம்மதியாக இருப்போம். ஆனால் சேமிப்பு இல்லை என்றால் ஒரு சின்ன விஷயத்திற்கே கடன் வாங்க வேண்டியிருக்கும். அதனால்தான் சேமிப்பு நமக்கு பழக்கமாக இருக்க வேண்டும். அது வாழ்க்கையின் ஒரு அடித்தளமாக இருக்க வேண்டும். இந்த சிந்தனையை உங்களுக்கு எளிதாக புரிய வைக்க ஒரு சிறிய கதை சொல்கிறேன். எல்லோருக்கும் தெரிந்த கதைதான். ஆனால் அதுக்குள் நம் வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான ஒரு பாடம் இருக்கிறது. ஒரு கடும் வெயில் காலம். ஒரு காகம் தாகத்தில் தவித்தது. எங்கு தேடியும் தண்ணீர் கிடைக்கவில்லை. நீண்ட நேரம் பறந்த பின் ஒரு சிறிய குடம் கண்ணில் பட்டது. குடத்தின் அடியில் மட்டும் சிறிதளவு தண்ணீர் இருந்தது. காகம் நேரடியாக தண்ணீரை குடிக்க முடியவில்லை. அது யோசித்தது. அருகிலிருந்த சிறிய சிறிய கற்களை எடுத்துக்கொண்டு ஒன்றின் பின் ஒன்றாக அந்த குடத்தில் போட்டது. மெதுவாக தண்ணீர் மேலே வந்தது. முடிவில் காகம் தன் தாகத்தை தீர்த்து கொண்டது. சிறிய கற்கள் சேர்ந்து பெரிய பலனை தந்தன. இதுவே இந்த கதையின் முக்கியமான பாடம். இந்த கதையிலிருந்து நமக்கு நான்கு பெரிய பாடங்கள் கிடைக்கின்றன. முதல் பாடம் விடாமுயற்சி. காகம் எளிதில் கைவிடவில்லை. அதேபோல் நாமும் சேமிப்பில் இது சாத்தியமில்லை என்று எதையும் நினைக்கக்கூடாது. முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது பாடம் சிறிய முயற்சிகள். காகம் ஒரு பெரிய கற்களை போடவில்லை, சிறு சிறு கற்களை தான் போட்டது. அதேபோல் நாமும் தினமும் பத்து இருபது என்று சேமித்தால் கூட அது நாளை பெரிய தொகையாக மாறும். மூன்றாவது பாடம் சிந்தனை மற்றும் திட்டமிடல். காகம் யோசித்த பிறகுதான் கற்களை போட்டது. நாமும் சம்பளம் வந்தவுடன் முதலில் சேமிப்பு என்று ஒரு தொகையை எடுத்து வைக்க வேண்டும். நான்காவது பாடம் பொறுமை. ஒரே கல்லை போட்டவுடன் தண்ணீர் மேலே வரவில்லை. பல கற்களை போட்ட பிறகுதான் தண்ணீர் மேலே வந்தது. நம் சேமிப்பும் ஆரம்பத்தில் சிறியதாக தான் தோன்றும். ஆனால் பொறுமையோடு இருந்தால் அது நாளை பெரிய பலனை தரும். காகம் போட்ட கற்களைப் போல நம் வாழ்க்கையில் தினசரி சேமிக்கக்கூடிய எளிய வழிகள் இருக்கின்றன. தேவையற்ற செலவுகளை குறைப்பது, இதுவே அதன் முதல் படி.
ஆன்லைன் மூலம் தேவையற்ற பொருட்களை வாங்குவது. மாத சம்பளத்தில் முதல் பங்கு சேமிப்பு என எடுத்து வைக்க வேண்டும். இந்த சிறிய பழக்கங்கள் தான் நாளை குடம் நிறைந்த தண்ணீரைப் போல நமக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை தரும். அன்பான நண்பர்களே, காகம் குடத்தில் தண்ணீரை மேலே கொண்டு வந்ததைப் போல நம்முடைய சிறு சிறு சேமிப்புகளும் நாளை நமக்கு பாதுகாப்பான எதிர்காலத்தை தரும். இன்றே தொடங்குங்கள். நாளைக்கு என்று எதையுமே தள்ளி போடாதீர்கள். ஏனெனில் நாளைய நிம்மதி இன்று செய்யும் சேமிப்பில் தான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு சேமிப்புக்கான ஒரு திட்டமிடல் இருந்திருந்தால் கீழே கருத்தில் பதிவிடவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது போன்று மேலும் பல தகவல்களுடன் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.